அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க அவங்க பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Noorjahan அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு வருஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, நீங்கள் பதிவுக்குள்ள போவோம். Noorjahan என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூக்க கறக்கம் இருக்கும். மூணாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ இருக்கும். இது கட்டாயம் வீட்டுக்கு ஆகாதுங்க. இது சம்மந்தமான விஷயங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, பரிகாரம் வழி சொல்கிறேன். நாலாவது பாயிண்ட், அம்மா அழகானவங்களாக இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட், அம்மாவுக்கு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட், காரிய தடைகள் நிறைய சந்திப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்களை விலக்கி வச்சிருப்பார், அப்பா பேச்சுவார்த்தை இல்லாமல். எட்டாவது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் படிக்கிற காலத்தில் ஒரு படிப்பில் தடையை சந்திப்பீங்க, இல்லை அரியர் போட்டு படிப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 12வது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அது பழகுன ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. 13வது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. 14வது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. 16வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 17வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 18வது பாயிண்ட், தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட மாட்டீங்க. 19வது பாயிண்ட், எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 20வது பாயிண்ட், பணத்தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். 21வது பாயிண்ட், எவ்வளோ பணம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 22வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளால் மன வருத்தங்களை சந்திப்பீங்க. 23வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸாலையும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்னாலையும் பண ஏமாற்றங்களை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். 24வது பாயிண்ட், உங்கள் மூத்த சகோதரம் அம்மா வயிற்றுல அபார்ஷனோ அல்லது அப்பாயில இறந்துருப்பாங்க. 25வது பாயிண்ட், மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 26வது பாயிண்ட், அண்ணா அக்கா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 27வது பாயிண்ட், நம்மளை யாருமே சரியாக புரிஞ்சுக்கிட்டே அப்படிங்கிற ஃபீலிங் உங்களுக்கு அடிக்கடி இருக்குங்க. 28வது பாயிண்ட், இளம் வயதிலேயோ அல்லது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 29வது பாயிண்ட், உங்கள் குடும்பம் வந்து மசூதிக்கு பணம் கொடுக்கறது, தான தர்மங்கள் கொடுக்கறத வழக்கமாக வச்ச குடும்பமாக உங்கள் குடும்பம் இருக்கும். 30வது பாயிண்ட், சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. 33வது 31வது பாயிண்ட், கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் விரல்களில் பிரச்சனையை சந்திப்பீங்க. 32வது பாயிண்ட், முயற்சிகளில் தடைகள் இருக்குங்க. 33வது பாயிண்ட், தூக்கம் அப்படிங்கிறது தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோதான் நல்லா தூங்கினாலும் ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. 34வது பாயிண்ட், அப்பா வழியில் இளம் வயதில் ஒரு அத்தையோ அல்லது அத்தை அப்பாவுக்கு கூட பிறந்த அத்தை பெண்ணு அல்லது அத்தைக்கு பிறந்த அத்தை பெண்ணோ இறந்துருப்பாங்க. அவங்க தெய்வமாக இருக்காங்க குடும்பத்துக்கு, அவங்கள அவசியம் நீங்கள் வழிபடணும். 35வது பாயிண்ட்டு அப்பா வழியில் ஒரு பெண்ணு கெட்டசா உடஞ்சவங்களும் உண்டு. 36வது பாயிண்ட்டு கூட வேலை பார்க்குறவங்க பகையவங்க உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 37வது பாயிண்ட்டு டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு உங்களுக்கு இருக்கும். 38வது பாயிண்ட்டு தாய்மாமா உறவு பகையாகும். 39வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். 40வது பாயிண்ட்டு திருமணம் தாமதமாகும். 41வது பாயிண்ட்டு கணவரால் மன கஷ்டங்கள் உண்டு. 41வது பாயிண்ட் வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். 43வது பாயிண்ட் தாய்மாமாவுக்கு மன வாழ்க்கையில் பாதிப்பு உண்டு. 44வது பாயிண்ட் வாகன யோகம் உண்டு. 45வது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ஸ்கிராச் ஆகும். 46வது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகும். 47வது பாயிண்ட் மாமியார் முன்கோபியாக இருப்பாங்க. 48வது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 49வது பாயிண்ட் உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருந்தாலும் நீங்கள் தாங்க உங்கள் அப்பா அம்மாவை சரியாக கவனிச்சுக்கிடுவீங்க, உங்கள் அப்பா மேலே அக்கறை உடையவங்களா இருப்பீங்க. 40வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அந்த பெண் குழந்தையை வந்து உங்களுக்கு பிறந்து இறந்ததாக இருக்கலாம், அல்லது உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிறந்தது இறந்ததாக இருக்கலாம். கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு கன்னி இறந்து இருக்கிறாங்க, அவங்கள அவசியம் வழிபடணும். அவங்க தெய்வங்க. கன்னி தெய்வ வழிபாடு முறைப்படி செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை நல்லபடியாக அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி வழிபாடை முறைப்படி செய்யுங்க. இத்துடன் Noorjahan என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உங்களுக்கு துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.